நாம நம்மளை பத்தி பெருசா யோசிச்சதே இல்லை மீனா. குடும்பம் குடும்பம் தான் இவ்வளவு நாளா யோசிச்சுட்டு இருந்திருக்கோம். அதெல்லாம் இனிமேல் வேண்டாம். நம்மளை பத்தி மட்டும் இனிமேல் யோசிப்போம். நானும் நீயும் சந்தோஷமா இருக்கணும் தான் இங்க வந்ததே. இங்க வந்தும் சண்டை போட்டுட்டு இருக்கணுமா? நமக்குள்ள இனிமேல் சண்டையே வேணாம். ஒத்துமையா சந்தோஷமா ஜாலியா இருப்போம். அந்த பணத்தை நம்ம பணம்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு வராதீங்க. அது என் பணம். அந்த லோனை திருப்பி கட்டுறதுக்காக மாமா எனக்கு கொடுத்த பணம். மாசம் மாசம் வாங்குற சம்பளத்துக்கு டபுளா செலவு பண்றீங்க. நீங்க லோன் கட்ட போறீங்களா? சொந்த புத்தி தான் இல்ல. அட்லீஸ்ட் எடுத்து சொன்னாவாச்சும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். சொல் புத்தியும் இல்ல உங்களுக்கு. அந்த வீட்டுலதான் நிம்மதி இல்லைன்னு இங்க வந்தா இங்க அதை விட நிம்மதி இல்ல. எங்க எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் ரொம்ப விசேஷங்க. எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு. எங்க நம்ம வேணா பிறந்த நாளைக்கு போயிட்டு வந்துடலாமா? அவங்க பிறந்த நாளைக்கு போறதுல எனக்கும் சந்தோஷம் தான் கோமதி. ஆனா கூப்பிடாம எப்படி போறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி புலம்பாத கோமதி, உங்க அம்மா பிறந்த நாளைக்கு நம்ம கண்டிப்பா போறோம். நம்ம அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாருக்கும் அன்னதானமும் போட்டுடலாம். நிஜமா தான் சொல்றீங்களா? உங்க அம்மா என்ன பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்டவங்க. அவங்க வருத்தப்படுறாங்கிற போது எப்படி நம்ம போகாம இருக்க முடியும்? ரொம்ப நன்றிங்க. புருஷன்காரன் எப்ப வருவான்? அவன் கூட ஆசையா பேசலான்னு தங்க மயில் அங்க உட்காந்துட்டு இருக்கா. நீ என்னடானா மாமாக்கு கால் அமைக்கி விட்டுட்டு இருக்க. என்ன மாமா அங்க ஒருத்தி இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குதா? ஒண்ணு தம்பிக்கு பின்னாடி சுத்துறீங்க, இல்லன்னா அம்மா முந்தானைய புடிச்சு சுத்திட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் எதுக்கு மாமா என்ன கல்யாணம் பண்ணீங்க? இதை தாண்டி நானும் தினமும் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு எங்க மாமாவை கல்லால இருந்து எழுப்பி விடுற, கல்லால நீ போய் உட்கார்ற. ஏன் நான் உட்கார கூடாதா மாமா? நீ என்ன முதல் நாளே அம்மாவா கல்லால உட்காருது? இதான் உனக்கு கடைசி வார்னிங். இனிமேல் கல்லால உட்கார்ந்தேன்னு வச்சுக்கோயேன், நடக்கிறதே வேற. நான் எப்படி பார்த்தா நீங்க தான் அந்த கல்லால உட்காரணும். உங்களால முடியல நான் உட்காந்துட்டு போறேனே. பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில பாண்டியன் தான் கல்லால உட்காருவாரு. அவர் இல்லைன்னா எங்க மாமா தான் உட்காருவாரு. நீ எதுக்கு உட்கார்ற? கல்லால உட்காந்து உட்காந்து கடையை அப்படியே ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களா நீயும் உங்க அப்பாவும்?